ஆஹா, நேற்று பெஞ்ச மழையில ரோஜா பூச்செடி கீழே விழுந்து கிடக்கே. முதல் வேலையை அதை சரி பண்ணணும். ஆனால் எப்படி? ஐடியா. இது என்ன பை மாதிரி இருக்கு? திறந்து பார்ப்போம். பொம்மை. இது என்ன ஒரு மாதிரியா இருக்கு? தங்கச்சி, கார்டன்ல வேலை செய்யும் போது எனக்கு ஒரு பொம்மை கிடச்சிச்சு.
கண்ட பொம்மை எடுத்து வர இல்ல, உனக்கு தெரியாதா?
ப்ளீஸ் ப்ளீஸ், இது ஒண்டியும் அம்மா கிட்ட சொல்லிடாத. நம்ம நாளைக்கு விளையாடலாம்.
எனக்கு என்னமோ ஆபத்துன்னு தோணுது. இது இங்க வைக்காத.
இதுல என்ன ஆபத்து இருக்கு?
அப்படவோ இஷ்டம்.
இது என்ன சவுண்டு கேக்குது? இந்த பொம்மையை வேற காணோம், எங்க போச்சு? அம்மோ, எந்திரி, அழுகிற சத்தம் வேற கேக்குது. எந்திரி, பாரு, அந்த பொம்மையை காணும்.
அம்மா கூப்பிட்டுல,
அம்மா மாடியில கீழே இருக்கோம். எப்படியாவது தப்பிச்சு வெளியில போயிடுவோம். இங்கதான் நிக்குது.
சவுண்டு காலம் போயிடுச்சோ?
இரு இரு, பயப்படாத, நான் போய் பாக்குறேன்.
வேணாண்ணே, போவாதுண்ணே, பயமா இருக்குண்ணே.
பயப்படாத பயப்படாத.
அண்ணே அண்ணே அண்ணே, எந்திரிண்ணே, என்னாச்சுண்ணே? அண்ணே.
விடிஞ்சிருச்சா? அம்மா இங்கேயே படுத்துக்கிட்டோம். வெளியில போனா இருக்குமா இல்லையான்னு கூட தெரியலையே, பயமா வேற இருக்கு. போய் பார்ப்போம். எல்லாத்துக்கும் காரணம் இந்த பொம்மை தான். இது எப்படியாச்சும் தூக்கி போடணும். முடியலையே. இப்படி பண்ணலாம், இப்படி பண்ணலாம். அடி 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 அடி. போ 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 போ. எப்படியாவது எடுத்து வீட்டுல இந்த வெளியே போட்டுருணும். ஓடு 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 ஓடு. கெட்டுறா வண்டியா. போ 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 போ. அப்பாடா, அந்த பொம்மையை போட்டாச்சு.
என்னடா காலையிலேருந்து மீன் பிடிக்கிற ஒரு மீன் கூட மாட்ட மாட்டேங்குது.
என்ன மாட்டிக்கிற? புறா புறா.
பை மாட்டிருக்குடா.
ஆமாண்டா, பைத்தான்டா மாட்டிருக்கு.
என்னடா இது உள்ளார பொம்மை மாதிரி இருக்கே.
மச்சான் ஒரு மாதிரியா இருக்குடா அந்த பொம்மை.
எப்படி தானே நான் தான் வச்சுக்குவேன்.
லே என்னடா?
ஆமா, எனக்கு தான் மாட்டிச்சு, நான் தான் வச்சுக்குவேன்.
உனக்கு மாட்டல, நீ தான் அதுகிட்ட மாட்டிக்கிட்ட.
ஸோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Tamil channel
Tamil kids channel AV. Thank you very much. Bye.
Bye.